செல்ல பிள்ளைய தாரவாத்து கொடுத்த கோபி அண்ட் பாக்கியா சம்மந்தி வீட்டில் நடக்க போகிற அரங்கேற்றம் இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கோபி சில விஷயங்களில் அஜாக்கிரதையாக இருந்தாலும் இனியா விஷயத்தில் சரியாக தான் முடிவெடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில் பாக்கியா கோபி சொன்னபடியே கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. ஸோ அதன்படி இனியா அண்ட் நிதிஷ்க்கு இப்போ கல்யாணமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலும் பாக்கியாவுக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யுது. அதாவது இந்த கல்யாணத்தை பகடைக்காயா வச்சு ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டை எஸ்எஸ் ஹோட்டலாக மாற்றுறதுக்கு சம்மதத்தை வாங்கினது பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் இனியாவோட சந்தோஷத்துக்காக பாக்கியா எல்லாத்துக்குமே சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. அடுத்ததா இனியாவோட கல்யாணம் முடிஞ்ச கையோட பாக்கியா ஆனந்த கண்ணீர் வடித்து இனியாவுக்கு ஒரு சில அட்வைஸும் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் கணவர் புகுந்த வீடுன்னு சொல்லி இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீ படிக்க வேண்டியதை படித்து உன்னோட லட்சியத்தில் சாதிச்சு காட்டணும், கல்யாணம் முடிஞ்ச கையோட புகுந்த வீடே கதி அப்படிங்கிற மாதிரி நீ இறந்துடாத அப்படிங்கிற மாதிரி இனியாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அட்வைஸ் எல்லாமே வழங்குறாங்க. அதே மாதிரி கோபியும் வந்து இனியா பாப்பா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. அதோட இனியா செல்லமாக இருந்தாலும் இப்போ புகுந்த வீட்டில் எப்படி இருக்க போகிறாங்களோ அப்படிங்கிற பயம் பார்த்தீங்கன்னா கோபிக்கும் பாக்கியாவுக்கும் இருக்குது. கடைசியில் ஈஸ்வரி நினச்சபடியே கோபி அண்ட் பாக்கியா ரெண்டு பேருமே சேர்ந்து இனியாவை தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அதோட இந்த சுதாகர் சும்மா இல்லை, பாக்கியா கையெழுத்து போட்ட அந்த பத்திரத்தை ஹோட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இனி அந்த ரெஸ்டாரண்ட் முழுக்க முழுக்க சுதாகர் கண்ட்ரோலுக்கு வந்துட்டதாகவும் இனியாவோட கல்யாணத்துக்கு பரிசா இதை நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் அந்த பத்திரத்தை காமிச்சு பாக்கியாவோட தலையில் இடியவே போய் இறக்கிட்டாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாக்கியா எதுவுமே பேச முடியாமல் வீட்டுக்கு போயிட்டு கோபியன் ஈஸ்வரி கிட்ட போய் புலம்புறாங்க. இன்னும் இந்த சுதாகர் இனியாவை வச்சு என்னெல்லாம் ஆட்டத்தை ஆட போறாரோ, எப்படி இந்த பிரச்சனையை இனியா அண்ட் பாக்கியா சரி பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் இனி இந்த Bakyalakshmi சீரியலை வரப்போகிற அடுத்த கட்ட கதையாக இருக்க போகுது. ஸோ இனி விதி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.